Hello viewers, welcome back to Joint Saree Collections. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் தொடர்ந்து சில joint saree collections பார்த்துட்டு இருக்கோங்க. அந்த வகையில் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ரகரகமாக விதவிதமாக கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரே வீடியோல உங்களுக்கு ஒரு 5-6 மெட்டீரியலுக்கு மேலேயே போட்டிருக்கோம். இதில் டோலா சில்க் போட்டிருக்கோம், டோலா பட்டோலா சில்க் போட்டிருக்கோம், பிராசோ சாரீஸ் போட்டிருக்கோம், பஸ்மினா காட்டன் போட்டிருக்கோம், பன் பூனம் போட்டிருக்கோம், பன் பூனம்லேயே ஃபேன்சி ஐட்டம் போட்டிருக்கோம், இன்னும் நிறைய ஷிஃபான் சாரீஸ் போட்டிருக்கோம். இந்த மாதிரி நிறைய மெட்டீரியல்ஸ் இந்த ஒரே வீடியோலேயே போட்டிருக்கோம். எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நம்ம ஷாப்லேயே அவைலபிளாக இருக்குது. டேரெக்டாக விசிட் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்றவங்க ஷாப்லேயே விசிட் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம ஷாப் மதுரை மேலமாசி வீதியில் தாங்க இருக்குது. மேலமாசி வீதி அப்படிங்கிறது போத்தீஸ் ரோடு தான். தெற்கு மாசி வீதியிலேருந்து மேலமாசி வீதியோட டேர்னிங்லேயே நம்ம கடை இருக்குது. ஸோ ஜோஸ் ஆலுக்காஸ், போத்தீஸ் இதெல்லாம் போகிறதுக்கு முன்னாடியே வந்துடும். அதாவது நீங்கள் விளக்குத்தூண் ஏகே அகமத்துலேருந்து தாண்டி போகிறீங்க அப்படின்னா நம்ம கடையை தாண்டி தான் நீங்கள் போத்தீஸ்க்கே போகணும். ஸோ அந்த டேர்னிங்லேயே நம்ம கடை வந்துடும். மதனகோபால சுவாமி கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அப்படியே டேரக்ட் ஆப்போசிட்டில் ஜிகர்தண்டா கடை இருக்குது. ஜிகர்தண்டா கடைக்கு மாடியில் நம்மளோட கடை ஃபேஷன் டெக்ஸ். அது உங்களுக்கு பார்க்குறப்பவே கிளியராகவே விசிபிளாக இருக்கும்.
ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோ நீங்கள் எல்லாருமே கேட்டுக்கிட்டே இருந்த டோலா சில்க் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். பார்டர்ல உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பிளாக் மாதிரியான கலர். பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல ஃபிளாரல் பேட்டர்ன் இருக்கு. பல்லு, பிளவுஸ், கோட் நம்பர் 01. இதோட ப்ரைஸ் எல்லாமே ஜஸ்ட் 320ங்க. நல்ல ஒரு சீக்வன்ஸ் பார்டர் இருக்கு. ஜரி பார்டர் கொடுத்தா அது சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ், பல்லு, பாடி நல்ல ஒரு பிளாக் கலர் சாரியில் பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி அவங்களுக்கு மல்டி கலர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. Blouse same colour thread use பண்ணி ஸ்டிச் இருக்கு அப்படிங்கிறதே தெரியாத அளவுக்கு உங்களுக்கு ஸ்டிச் பண்ணியிருக்கோம். பல்லு, பாடி. இந்த வீடியோல நம்ம கொடுத்துருக்கிறதுல பெரும்பாலும் உங்களுக்கு பார்டர்ல சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கு. இது ப்ளூ கலர், பிளாக் கலர் வந்துச்சுன்னா நம்மளே சொல்லிடுவோம். பிளவுஸ், பல்லு, பாடி. நம்ம ஸ்பெசிஃபிக்காக அந்த கலர் ஷேட் ஜாஸ்தி வர்ற மாதிரியே புக் பண்ணியிருக்கோம். பிளவுஸ் நல்ல ஒரு ஜரி பார்டர் செல்ஃப்லேயே கொடுத்துருக்காங்க. பல்லு, பாடி, பிளவுஸ் இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டருமே இருக்கு. பிளவுஸ், பாடி எல்லாமே ஜஸ்ட் 320 தாங்க. பிளவுஸ், பல்லு, பாடி, பிளவுஸ், பிளவுஸ், பல்லு, பாடி செல்ஃப்லேயே உங்களுக்கு sequence work border. Blouse, black colour saree, blouse சின்னதாக ஒரு ஜரி பார்டர், பாடிக்குள்ள ஃப்ளவர் மாதிரி நல்ல ஒரு கலம்காரி பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் அந்த saree கலருக்கும் லாங் பார்டருக்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. பல்லு, பாடி, பிளவுஸ், பல்லு, body, blouse, sequence work border, பல்லு, பாடி,
பிளவுஸ் உங்களுக்கு எத்தனை சாரீஸ் வேணாலுமே புக் பண்ணிக்கலாம். நிறைய சாரீஸ் நம்ம மல்டி கலர்ஸ் இருக்கும். இது பிளவுஸ். இந்த மாதிரி ஒரு சில சாரீஸ்ல ஒரு சில பீசஸ் தான் இருக்கும். ஸோ அது நீங்கள் அந்த கோட் நம்பர் மட்டும் சொல்லி புக் பண்ணிக்கலாம். பட் அதே வீடியோல அதே மாதிரியான saree வேற ஒரு கோட் நம்பர்ல அவைலபிளா இருக்க சான்ஸ் இருக்கு. இது பிளவுஸ். அப்போ உங்களுக்கு நான் வீடியோல பார்த்தது ஒரு மாதிரி இருந்தது, எனக்கு ரீச் ஆனது வேற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு அன்சாட்டிஸ்ஃபைட் ஆயிடுவீங்க நீங்க. இது பல்லு, பிளவுஸ். அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம எத்தனை சாரியா இருந்தாலும் அத்தனை சாரியுமே வீடியோல டிஸ்பிளே பண்றோம். கலர் ஷேட்ஸ் ஒன்று ஒன்றும் அருமையா இருக்கு. பிளவுஸ் வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மட்டும் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பிளவுஸ், பல்லு, பாடி நல்ல ஒரு டபுள் பார்டர், அதுக்கு இடையில சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. Blouse, contrast border, blouse border உங்களுக்கு சீக்வன்ஸும் யூஸ் பண்ணியிருக்காங்க. பிளவுஸ் எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் பார்டர் இருக்கு. இது பிளவுஸ். நல்ல ஒரு பிளாக் கலர் சாரியில ஜரி பார்டர் கொடுத்தா அதில் சீக்வன்ஸ் ஒர்க்கும் கொடுத்து அதுக்கேற்ற மாதிரியான பல்லு, அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸ் வந்துடுது. நல்ல ஒரு ஜரி பார்டர், அதில் சீக்வன்ஸ் ஒர்க்கும் இருக்கு. இதுல பிளவுஸ் சின்னதாக ஒரு பார்டர், இது பிளவுஸ். கலர் ஷேட்ஸ்லாம் பாருங்க, எல்லாமே எவ்வளோ அருமையா இருக்குன்னு. அந்த பேஸ் கலருக்கும் உள்ள இருக்க பேட்டர்னுக்கும் அதுக்கேற்ற பல்லுக்கும் பிளவுஸ்க்கும் ரொம்ப நல்லா இருக்கு. எல்லா கலர் ஷேட்ஸுமே இருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். பல்லு, பிளவுஸ். இந்த ஒரே வீடியோல நம்ம கிட்டத்தட்ட ஒரு 150 சாரீஸ் கிட்ட டிஸ்பிளே பண்ண போறோம். பல்லு, பிளவுஸ் எல்லாமே ஜஸ்ட் 320 தான். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடி, பிளவுஸ், நல்ல ஒரு லாங் பார்டர், பல்லு, பிளவுஸ், பிளவுஸ், பல்லு, பாடி, நல்ல ஒரு ஜரி பார்டர், பிளவுஸ் எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸுங்க. இது பிளவுஸ், நல்ல ஒரு கலம்காரி பேட்டர்ன் பிளவுஸ். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் உடனே பார்க்கணும், நீங்க இஷ்டப்படுற சைஸை பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் ஆகாதவங்க ஆயிக்கோங்க. அன்னன்னைக்கு போடுற கலெக்ஷன்ஸ் அன்னன்னைக்கு பாருங்க, பார்த்ததுமே அவைலபிலிட்டி செக் பண்ணிக்கோங்க. இது பிளவுஸ். அதுலயும் இந்த டோலா சாரீஸ்லாம் நிறைய டிமாண்ட் இருக்கு. இது பிளவுஸ். இப்போ ரீசெண்டா அவ்வளோ என்கொயரிஸ் வந்துச்சு, டோலா போட்டு ரொம்ப நாளாச்சு, எப்போ போடுவீங்க எப்போ போடுவீங்கன்னு. இது பிளவுஸ் போட்டாச்சுங்க. எது வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. பல்லு, பிளவுஸ், நல்ல ஒரு ஜரி பார்டர், பாடிக்குள்ள ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்கு. பல்லு, பிளவுஸ், நல்ல ஒரு கலம்காரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இதுல ட்ரைபல் தீம் மாதிரி வருது. பிளவுஸ், பாடி, பல்லு, சின்ன ஒரு பார்டர், பிளவுஸ், பாடி, சின்ன பார்டர், பல்லு, பிளவுஸ், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர்,
பிளவுஸ் சின்னதாக ஒரு ஜரி பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்கு. இது பிளவுஸ், கான்ட்ராஸ்ட் பார்டர், பிளவுஸ் நல்ல ஒரு ப்ளூ கலர், பிளாக் கலர்ஸ் எல்லாமே நம்மளே வீடியோல மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது பிளவுஸ், நல்ல ஒரு கலம்காரி பேட்டர்ன் பிளவுஸ், நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்கு, ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க, டபுள் லேயர் பார்டர், சீக்வன்ஸ் இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாக இந்த மாதிரி ட்ரைபல் தீம் கொடுத்துருக்காங்க. ஜாயின்ஸ் எல்லாமே பாருங்க, அந்த ஜாயிண்ட் இருக்குன்னே தெரியாத அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டான ஜாயிண்டா இருக்கும். அதுவும் சேம் கலர் த்ரெட் யூஸ் பண்ணி ப்ளீட்ஸ் கையில போற மாதிரி பண்ணிருப்போம். இது பிளவுஸ். ஜாயின்ஸ் இருக்கு அப்படிங்கிறது போற இதுல உங்களுக்கே மறந்துடும். இது பிளவுஸ், ஜரி பார்டர், பிளவுஸ், பல்லு, பாடி நல்ல ஒரு பார்டர், பிளவுஸ் நல்ல ஒரு ஜரி பார்டர், பாடிக்குள்ள பார்டர் வந்து உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ், செல்ஃப் பார்டர், பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பிளவுஸ், பல்லு, பாடி, பிளவுஸ் நல்ல ஒரு டபுள் லேயர் பார்டர், பிளவுஸ், பல்லு, பாடி, கலர் ஷேட் எல்லாமே நல்ல ஒரு அருமையா இருக்கு. பிளவுஸ் நல்ல ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் பார்டர், பிளவுஸ், பல்லு, பாடி, பிளவுஸ். தமிழ்நாடுக்கு உங்களுக்கு சிங்கிள் saree கூட ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். பல்லு, பிளவுஸ்.
மக்களே, நம்மளே நம்மளோட சொந்த தயாரிப்பில் இப்படி நம்மளே நேரடியாக போய் பருப்புகளை தேர்ந்தெடுத்து வாங்கிட்டு வந்து அந்த பருப்பை செக்கில் போட்டு சல்ஃபர் ஃப்ரீ தேங்காய் எண்ணெய் ஆட்டி எடுத்துகிட்டு வந்து அந்த சல்ஃபர் ஃப்ரீ தேங்காய் எண்ணெயில் நம்மளே 60 வகையான மூலிகைகளை சேர்த்து உங்கள் முடிக்கு சம்மந்தமான அத்தனை பிரச்சனைகளுக்கான தீர்வாகவும் தூக்கமின்மைக்கான தீர்வாகவும் ஹெர்பலாக ஹேர் ஆயில் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். மற்ற இடங்கள்ல உங்களுக்கு என்ன ரேட்டில் சேல் ஆகிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். லிட்டர் 2000 ரூபாய் வரைக்கும் சேல் ஆகிக்கிட்டு இருக்குது. நம்ம 200 மில்லி உங்களுக்கு ஜஸ்ட் 299 ரூபாய்க்கே கொடுக்குறோம். அதுவும் கோம்பு அப்ளிகேட்டரோட நல்ல ஒரு பாட்டிலோட கோம்பு அப்ளிகேட்டரே கொடுக்குறோம். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க.
அது கிளாஸ் பிராசோ டைப்ல உங்களுக்கு குஷி பிராசோ மெட்டீரியல்ல கொடுத்துருக்கோம். பல்லு அகைன் கிளாஸ் பிராசோ, இதுல உங்களுக்கு கிளி மாதிரியான உருவம் வருது. ஜில்மில் பிராசோ அந்த சாரியோட கலருக்கும் பாடிக்குள்ள ஃபுல்லாக இருக்க ஃபாயில் பிரிண்ட்டுக்கும் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. இது எல்லாமே ஜஸ்ட் 280 தாங்க. சிங்கிள் saree கூட தமிழ்நாட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரியே இந்த மாதிரி வித் பிளவுஸோட இவ்வளோ பெட்டரான கலெக்ஷன்ஸை நம்ம உங்களுக்கு ஜஸ்ட் 280க்கே கொடுக்குறோம். பல்லு, பாடி எல்லாமே வேற லெவல் கலெக்ஷன்ஸுங்க. பல்லு, பாடி நல்ல ஒரு போச்சம்பள்ளி பேட்டர்ன்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. பல்லு, கிளாஸ் பிராசோ, பல்லு நம்ம ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரியை பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த அளவுக்கு ஒர்க்கோட ஒவ்வொரு சாரியும் இந்த மாதிரி அழகா ஃபுல் வியூ காமிச்சு ஜஸ்ட் 280க்கு கொடுக்குறோம். பாந்தனி பேட்டர்ன் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ஜரி இருக்கு. இது பிளவுஸ், பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி நல்ல ஒரு ஜரி வந்துடுது. பல்லு ஒரு சிலதுல பிளவுஸ்ன்னு மென்ஷன் பண்ணிருக்கோம், ஒரு சிலதுல மென்ஷன் பண்ணல அப்படின்னா அந்த பிளவுஸ் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. பிளவுஸ் கான்ட்ராஸ்டாவோ பேட்டர்ன்டாவோ இருந்ததுன்னா அதை மென்ஷன் பண்ணிருப்போம். பல்லு நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பிளவுஸ் அந்த மாதிரி ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்லயோ இல்லை பேட்டர்ன்டாவோ, அதாவது சாரியை விட்டு டிஃப்ரெண்டா இருந்ததுன்னா மென்ஷன் பண்ணியிருப்போம். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரன்னிங் பிளவுஸ் இருக்கு, பிளவுஸ் இருக்கு, பட் ரன்னிங் பிளவுஸே இருக்கு. அது ஒரு ராஜாராணி தீம் இருக்கு. நம்ம எல்லாமே செக் பண்ணி 6+ மீட்டர்ஸ் இருந்தால் தான் உங்களுக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்ல கொடுப்போம். நல்ல ஒரு சில்க் பிராஸும் அந்த saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் அதுக்கேற்ற பிளவுஸ்க்கும் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. இது பல்லு. எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேல டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மட்டும் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். வீடியோ உடனே பாக்குறவங்களுக்கு தான் அந்த மாதிரியான பெஸ்டான பீசஸ் கிடைக்கும். இந்த ஒரே வீடியோலயே நம்ம மல்டிபிள் மெட்டீரியல் போட்டிருக்கிறதுனால நீங்க எது வேணுமோ தேர்ந்தெடுத்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் பாடிக்குள்ள வந்திருக்க ஃபுல் ஜரிக்கும் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்க்கும் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. கிளாஸ் பிளாஸ்லயே எவ்வளவு வெரைட்டிஸ் பாக்குறோம்னு பாருங்க. மற்ற இடங்கள்ல இப்ப பிராசோ அப்படின்னா வெறும் குஷி பிராசோ மட்டும் தான் டீல் பண்ணுவாங்க. இது பிளவுஸ். நம்ம பிராசோன்னு எடுத்துக்கிட்டாலே இவ்வளவு வெரைட்டிஸ் டீல் பண்றோம். பிளவுஸ் மாதிரி எலைட் பிராசோட சேர்ந்த வெரைட்டிஸ் எல்லாம் இருக்கு. இவ்வளவு கலெக்ஷன்ஸ் நம்ம கொடுக்குறோம். இது பிளவுஸ். அவ்வளவுலையும் பார்த்து உங்களுக்கு எது வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணி புக் பண்றீங்க. பல்லு அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க பேட்டர்னுக்கும் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. எல்லாமே வேற லெவல் கலெக்ஷன்ஸ்ங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், அதுலேயே சனா சில்க் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ். பட் ஒரு மீடியம் ஏஜ்ல உள்ளவங்களுக்கு, அதுவும் ட்ரெண்டியா வியர் பண்ணுன்றவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். இது பிளவுஸ். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ். நிறைய பேத்துக்கு இந்த மெட்டீரியலை பத்தி தெரிஞ்சிருந்திருக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணியிருந்திருக்கலாம். இப்போ அதாவது இந்த மல்மல் காட்டன் வந்ததோட தான் இதுவும் வந்து நல்ல ஒரு ஃபேமஸாக இருந்த மெட்டீரியல் தான். இது பிளவுஸ், பாடி, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பிளவுஸ். அந்த அளவுக்கு ஒரு ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. பல்லு, பாடி. இப்போ நம்ம ரெகுலராக யூஸ் கொடுக்குற மாதிரியான மெட்டீரியலும் உங்களுக்கு தெரியும். இந்த மெட்டீரியல்லாம் இவங்க எப்பயுமே ரெகுலராக போடுவாங்க அப்படின்னு சொல்லி. இது பிளவுஸ். அதெல்லாம் கூட நீங்க எப்போனாலுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நீங்க அந்த வீடியோல மிஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் அடுத்து ஒரு வாரம் கழிச்சோ 10 நாள் கழிச்சோ அந்த வீடியோ வரப்போகுது. பட் இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க அப்பப்போ பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா தான் உண்டு. அப்போ மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து எப்போ வரும் அப்படிங்கறத நம்ம சொல்ல முடியாது. பட் இப்போதைக்கு நம்ம கிட்ட இனிமேல் ஸ்டாக் இருக்குது. பல்லு, பாடி ஸ்டிச் போய்கிட்டு இருக்கு. ஸ்டிச் முடிஞ்சதும் உங்களுக்கு கொடுப்போம். இது பிளவுஸ். இப்போதைக்கு இப்போ ஸ்டிச் பண்ணி வந்த ஒரு 60 பீஸ் மட்டும் இந்த வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிருக்கோம். பல்லு, பாடி, பிளவுஸ், நல்ல ஒரு பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ். அந்த saree கலருக்கும் அதுல வந்திருக்க பேட்டர்னுக்கும் அதுக்கேற்ற பல்லுக்கும் பாடிக்கும் பிளவுஸ்க்கும் வேற லெவல்ல இருக்கு. நீங்க வியர் பண்ணீங்க அப்படின்னா நீங்களே உங்களோட ப்ராடக்ட்டுக்கு ஒரு இதாயிடுவீங்க, மாடல் ஆயிடுவீங்க. இது பிளவுஸ். அந்த அளவுக்கு நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். பிளவுஸ் இது ஒரு மாதிரி மல்மலோட சேர்ந்த வெரைட்டி. பல்லு, பாடி, நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி நல்ல ஒரு பேட்டர்ன் இருக்கு. பல்லு, பாடி, பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் பிளவுஸ். அந்த அளவுக்கு ஜாயின் சாரீஸை யாராலையும் இந்த அளவுக்கு பெட்டரா கொடுக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பல்லு, பாடி ஒரு பெட்டரான ஜாயின் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரியை இந்த மாதிரி வித் பிளவுஸோட எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இல்லாம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பிளவுஸ் நல்ல ஒரு பிளாக் கலர், பல்லு, பாடி, பிளவுஸ். கலர் ஷேட்ஸ் தான் எவ்வளவு அருமையா இருக்குன்னு பாருங்க. Blouse again black colour blouse. அந்த saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் உள்ள வந்திருக்க பேட்டர்னுக்கும் எவ்வளவு நல்லா இருக்கு. சின்னதாக ஒரு contrast border, blouse black colour. இந்த வீடியோ நம்ம டிஸ்பிளே பண்ணிருக்கிறது எல்லாமே உங்களுக்கு 280. பல்லு, பாடி, பிளவுஸ், சின்னதாக ஒரு பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ். அந்த பேஸ் கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் பல்லுக்கும் வேற லெவல்ல இருக்கு. கான்ட்ராஸ்ட் பார்டர், பிளவுஸ், நல்ல ஒரு லாங் பார்டர், பல்லு, body, blouse. Code number 232. Blouse patterns எல்லாமே எவ்வளவு அருமையா இருக்குன்னு பாருங்க. இது பிளவுஸ். இந்த மாதிரி நல்ல ஒரு கலம்காரி பார்டர், பிளவுஸ் பேட்டர்ன்ஸ் எல்லாம் எவ்வளவு அருமையா இருக்குன்னு பாருங்க. பல்லு, பாடி, பிளவுஸ். சாரியா பாக்குறத விட நீங்க வியர் பண்றப்ப இன்னுமே நல்லா இருக்கும். பல்லு, பாடி. இது நீங்க நிறைய இடங்கள்ல பார்த்திருக்கலாம். முன்னாடி ஆப்பிள் பிராண்ட்ல மட்டும் வந்துகிட்டு இருந்தது. இது பிளவுஸ். இப்போ மற்ற பிராண்ட்லயுமே இருக்கு. நம்ம ஆப்பிள் பிராண்ட்ல இருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். பல்லு, பாடி, பிளவுஸ். நல்ல பேட்டர்ன்ஸ் எல்லாமே எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. பல்லு, பாடி, பிளவுஸ். நல்ல ஒரு அருமையான கலர் ஷேடுங்க. பிளவுஸ் நல்ல ஒரு பேட்டர்ன், பல்லு, பாடி, பிளவுஸ். நம்ம சேனல்ல ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி ரகரகமா விதவிதமா ட்ரெண்டியா வியர் பண்ணலாம். நீங்க ஆஃபீஸ் இந்த மாதிரியான சாரீலாம் வியர் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா இன்னைக்கு எல்லாரும் பேசுறது உங்க சாரியை பத்தியா தான் இருக்கும். ஜாயின் சாரீஸும் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. பல்லு, பாடி, இதுல குருவி மாதிரியான பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க பாடிக்குள்ள ஃபுல்லாவே. பிளவுஸ். அடுத்ததா பாக்குறது பன்பூன மெட்டீரியல். அந்த பன்பூன மெட்டீரியல்லே இந்த மாதிரி நல்ல ஒரு லாங் பார்டர் கொடுத்து பார்டர் ஃபுல்லாவே கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ளேயும் கிளிட்டர்ஸ் இருக்கு. அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸ் வந்துருது. அந்த பிளவுஸோட வியர் பண்றப்ப இன்னும் அட்டகாசமா இருக்கும். இதோட பிரைஸுமே உங்களுக்கு 280 தான்.
பிளவுஸ் பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க ஃபாயில் பிரிண்ட்டுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க ஒர்க்குக்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணாத 6+ மீட்டர் saree அந்த மாதிரி வித் பல்லுவோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு கிளிட்டர்ஸோட இந்த மாதிரி வித் பிளவுஸோட கொடுக்குறோம். பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் இருக்கு, பாடிக்குலையும் கிளிட்டர்ஸ் இருக்கு. இந்த மாதிரியான பிளவுஸ் இருக்கு. இந்த மாதிரி இந்த பிளவுஸ்க்கு மட்டுமே நீங்க இந்த 280 பே பண்ணலாங்க. இன்னும் பல பல கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் ஆகாதவங்க ஆயிக்கங்க. அன்னைக்கு போடுற கலெக்ஷன்ஸ் அன்னைக்கு பாருங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய கலெக்ஷன்ஸையும் உடனே பார்க்க முடியும். இதுல பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. இது பிளவுஸ், பாடி. இது பன் பூனம் அப்படிங்கிறதால மெட்டீரியல் நல்லா ஒரு சாஃப்டா இருக்கும். அதுலயும் இந்த அளவுக்கு கிராண்டா இருக்கு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். பார்டர்லையும் ஃபாயில் பிரிண்ட்ஸ் இருக்கு, பாடிக்குலையும் ஃபாயில் பிரிண்ட்ஸ் இருக்கு. இது பிளவுஸ். இதுல கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. கலர் ஷேட்ஸ் எல்லாம் பாருங்க. இந்த ஷிஃபான் சாரிக்குன்னே ஒரு கலர் ஷேட்ஸ் வரும் இல்லையா, கிட்டத்தட்ட அந்த மாதிரியான கலர் ஷேட்ஸா இருக்கு. இது பிளவுஸ். இது கிளிட்டர்ஸ் போகுமா அப்படின்னு கேட்பீங்க. போகவே போகாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. பட் அவ்வளவு ஈஸியா போற மாதிரியான குவாலிட்டி கிடையாது. இது பிளவுஸ் தெரியும். இது நீங்க பிளாக் கலர்ல தான் கீழே பேக்ரவுண்ட் பாக்குறீங்க. அதாவது உடனே போறது இப்படி நம்ம உதறணும்னாலே கீழே ஃபுல்லா சிந்தும். இது அந்த மாதிரிலாம் சிந்தல. நீங்க கொஞ்சம் லோ குவாலிட்டியில பர்ச்சேஸ் பண்றப்ப இப்படி தொட்டாலே ஒட்டும், உதறினாலே சிந்தும். அப்படி இருக்கிறது தான் உங்களுக்கு ஒரு வாஷ்ல 4 வாஷ்லயே போறது. இது பல்லு, பாடி, பிளவுஸ். இது அந்த மாதிரி போகக்கூடிய குவாலிட்டி கிடையாது. அதுல நம்ம கீழே வந்து பிளாக் கலர்ல தான் காமிச்சிருக்கோம். இது பிளவுஸ். ஒரு சின்ன இது இருந்தாலுமே இந்த அதாவது ஒரு சின்ன டிராப் விழுந்திருந்தா கூட அந்த பிளாக் கலர் தான் உங்களுக்கு அப்பட்டமா தெரியும். இது வந்து பிளவுஸ். அதுக்காக நம்ம யூஸ்வலா ஃபாயில் பிரிண்ட்ஸ்லாம் சொல்லுவோம் இல்லையா, சாரியே பெய்டானாலும் போகாது. இது பிளவுஸ், பாடி ஜரி மாதிரி இருக்கும் அப்படின்னு. அந்த அளவுக்கு நம்ம இதை சொல்ல முடியாது. பல்லு நீங்க ஒரு 30 வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா போக ஆரம்பிக்க தான் செய்யும். பிளவுஸ் இது ஃபாயில் பிரிண்ட்ஸோ ஸ்டோன்ஸோ கிடையாது. இப்போ போனாலுமே அசிங்கமா தெரியாது. அதுக்காக ஒரேடியா போயிடவும் செய்யாது. பிளவுஸ் நல்ல பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் இருக்கு, பாடிக்குலையும் கிளிட்டர்ஸ் இருக்கு. இது பிளவுஸ். 30 வாஷ்க்கு அப்புறம் எத்தனை பேர் அந்த சாரியை வியர் பண்றீங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் தான். அதுலயும் இப்படி ஜாயிண்ட் சாரீஸ் பர்ச்சேஸ் பண்றவங்க ஒவ்வொரு நாளும் ரகரகமா விதவிதமா வியர் பண்ணணும்னு நினைப்பீங்க. இப்போ ஒரு சாரி நீங்க அயன் பண்ணணும் அப்படின்னாலே 25-30 ரூபாய் அவ்வளவுதானா, அதுக்கு மேலேயான்னு தெரியல. இது பல்லு, பாடி. நார்மல் saree iron பண்ணணும்னாலே 25-30 ரூபாய் ஆயிடும். பட்டு saree எல்லாம் அயன் பண்ணா 50 ரூபாய் ஆயிடும்னு நினைக்கிறேன். இது பிளவுஸ். இப்போ இதெல்லாம் நீங்க உங்களுக்கு அயன் பண்ண தேவையில்லை. இப்போ ஒரு தடவைக்கு நீங்க ஒரு 10 ரூபா, அதாவது நீங்க ஒரு 30 தடவை வியர் பண்ண போறீங்க அப்படின்னா சாரியோட காஸ்ட் 280 தான். ஒரு தடவைக்கு 10 ரூபாய் தான். 30 தடவையிலுமே போயிடும். 30 தடவை தான் இதோட லைஃப் அப்படின்னு நம்ம சொல்ல வரல. இப்போ 30 தடவைக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா போக ஆரம்பிக்குது. அந்த போக ஆரம்பிக்கிற அப்பவே நான் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் இது பல்லு, பாடி. ஒரு தடவைக்கு ஒரு 10 ரூபாய் தான் ஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க. இது பிளவுஸ். ஒரு நாள் தான் வாடி போறதுக்கு அன்னைக்கு ஒரு நாளைக்கு நீங்க பூ வச்சீங்கனாலே 100 ரூபாய். அந்த பேஸ் கலருக்கும் இந்த மாதிரி பாடி கலர் ஃபாயில் நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட்டுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அந்த கலர் ஷேட்ஸ் எல்லாம் ரொம்ப அருமையா இருக்கு. அதுல அந்த ஒர்க்கோட வரத்துல சின்னதா ஒரு பார்டர் கொடுத்தா அதுல கிளிட்டர்ஸ் இருக்கு, பாடிக்குலையும் கிளிட்டர்ஸ் இருக்கு. கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையான கலர் ஷேட்ஸ். எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். பல்லு, பாடி, பிளவுஸ் 3 மெட்டீரியல் சேர்த்து கிட்டத்தட்ட இந்த வீடியோல நம்ம ஒரு 200 சாரீஸ் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். அந்த 200 சாரீஸ்ல எது வேணும்னு நீங்க புக் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ்.
பிளவுஸ் நல்ல பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் இருக்கு, பாடிக்குலையும் கிளிட்டர்ஸ் இருக்கு. நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ். கோட் நம்பர் 289. முதலாவதா பார்க்குறது chiffon saree, code number 472. Chiffon சாரீஸை பொறுத்தளவு எப்பவுமே பிளவுஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங் பிளவுஸ் தான் வரும். பட் கம்பல்சரியா பிளவுஸ் இருக்கும், கம்பல்சரியா 6+ மீட்டர்ஸ் இருக்கும். அந்த பேஸ் கலருக்கும் உள்ள இருக்க ஃபிளாரல் பேட்டர்னுக்கும் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. இதோட பிரைஸ் எல்லாமே ஜஸ்ட் 199 தாங்க. எத்தனை பீசஸ்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 199க்கு ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரீங்க. நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன். எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இன்கேஸ் நீங்கள் கேட்குற saree available இல்லைனாலும் அவைலபிள் லிஸ்ட் கொடுப்போம். இருக்கிறதுல எது வேணும்னாலும் புக் பண்ணிக்கலாம். 482 ஜஸ்ட் 199க்கு ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரீங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ரகரகமாக விதவிதமாக உங்களுக்கு ஆஃபர்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரெகுலர் வியர்க்கா இருந்தாலும் சரி, ஆஃபீஸ் வியர்க்கா இருந்தாலும் சரி, ரொம்ப ஒரு பெஸ்டான சாரீஸ். இந்த மாதிரி ஒரு சில சாரீஸ் மல்டிபிள் பீசஸ் கூட இருக்கும். ஸோ ஒரு கோட் நம்பர் சொல்லி அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொன்னா அவைலபிள் லிஸ்ட் கொடுப்போம். இருக்கிறதுல எது வேணுமோ நீங்க புக் பண்ணிக்கலாம். லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ்னு எல்லாமே இருக்கு. பொதுவாக ஷிஃபான் saree கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டா இருக்கும். இது அந்த அளவுலாம் உங்களுக்கு டிரான்ஸ்பரண்டா இல்லை. பிளவுஸ் அதுல உங்களுக்கு பேட்டர்ன் டிஃப்ரெண்டா இருந்ததுனால பிளவுஸ்ன்னு மென்ஷன் பண்ணியிருந்தோம். இப்போ மற்றதுலாம் மென்ஷன் பண்ணல அப்படின்னா அதுக்காக இதுல பிளவுஸ் இல்லை அப்படிங்கிறது அர்த்தம் இல்லை. இதுல எல்லாத்துலயுமே ரன்னிங் பிளவுஸ் இருக்கு. எங்கேயுமே நீங்க நினைச்சு பார்க்க முடியாத ஒரு பெட்டரான பிரைஸ். நம்ம பிரைஸ் எப்பயுமே நீங்க நம்பவே முடியாத ஒரு பெட்டரான பிரைஸா இருக்கும். அதுலயும் ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரியாவே இவ்வளவு பெஸ்டான பிரைஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிறது இதோட ஹைலைட்டு. எது வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. நல்ல இந்த மாதிரி ஃபிளாரல் பேட்டர்ன் இருக்கு. அந்த பேஸ் கலருக்கும் உள்ள ஒரு ஃபிளாரல் பேட்டர்னுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க எந்த அளவுக்கு டிலேவா பாக்குறீங்களோ அந்த அளவுக்கு ஒவ்வொரு சைஸா சேல் ஆகிட்டு இருக்கும். ஸோ உடனே உடனே வீடியோஸ் பாருங்க. ஜஸ்ட் 199 தாங்க. இது எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ் தான் நம்ம ரீட்டெயிலே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்க நம்ம குவாலிட்டியை பர்ச்சேஸ் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆஃபர் பிரைஸா சிங்கிள் saree கூட 199 கொடுக்குறோம். சிங்கிள் saree கூட தமிழ்நாட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். அப்பதான் இதை ஒரு ரீசனா வச்சு நீங்க பர்ச்சேஸ் பண்ணி பார்ப்பீங்க அப்படிங்கிறதுக்காக. ஒன்ஸ் உங்களுக்கு குவாலிட்டி பிடிச்சி உங்களுக்கும் சேல்ஸ் நல்லா இருந்ததுன்னா தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணுவீங்க இல்லையா, அதுக்காக. அடுத்ததா பாக்குறது பன் பூனம் மெட்டீரியலுங்க. இதோட பிரைஸ் வந்து 230 கொடுக்குறோம். இன்னைக்கு ஆஃபர் பிரைஸா 509. இப்போ சிங்கிள் சாரியா பர்ச்சேஸ் பண்ணா கூட தமிழ்நாட்டுக்கு உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோடய 230 கொடுத்துட்றோம். இதெல்லாம் பேட்டர்ன் பாருங்க எவ்வளவு நல்லா இருக்குன்னு. பிளவுஸ் நல்ல ஒரு மல்டி கலர் பேட்டர்ன் இருக்கு. உங்களுக்கு எத்தனை saree வேணுமோ ஒரே வீடியோல பார்த்து புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ட்ரிபிள் கலர் பார்டர் கொடுத்து பாடி லைன் ட்ரிபிள் கலர்ல இருக்கு. இப்போ இதெல்லாமே சாரியோட back side. So front side இன்னுமே பெட்டரா இருக்கும். எப்பவுமே நம்ம கலெக்ஷன்ஸை பொறுத்தளவு நீங்க வீடியோல பாக்குறத விட நேரில் பாக்குறப்ப இன்னும் பெஸ்டா இருக்கும். கலர் ஷேட்ஸ் தான் எவ்வளவு அருமையா இருக்குன்னு பாருங்க. அதுக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டர் வந்து இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துருது. நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸ்.
தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது பிளவுஸ். வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் ஆகாதவங்க ஆயிக்கோங்க. நம்ம அன்னன்னைக்கு போடுற கலெக்ஷன்ஸ் அன்னன்னைக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ரைஸும் மார்க்கெட்லேயே சீப்பான ப்ரைஸ். 230க்கு உங்களுக்கு ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் saree இந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ்ல கொடுத்துட்றோம். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா இருக்குங்க. இதோட ஸ்பெஷாலிட்டியான மெட்டீரியல் தான். அந்த மெட்டீரியலுக்காகவே பர்ச்சேஸ் பண்ணலாம். ரெகுலர் வேருக்கு ஆஃபீஸ் வேருக்கு ஏற்ற மாதிரியான பேட்டர்ன்ஸ் தான். நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியலா இருக்கு. நல்ல ஒரு ட்ரிபிள் கலர் பார்டர் கொடுத்து பாடிக்குள்ளேயும் உங்களுக்கு ட்ரிபிள் கலர் கொடுத்துருக்காங்க. கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்பவே பெஸ்டா இருக்கு. எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி ரகரகமா விதவிதமா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் கொடுக்குறோம். ஒரு நாள் தவறாம வீடியோ பாருங்க. அப்பதான் நீங்க எதிர்பார்க்க கலெக்ஷன்ஸை உடனே உடனே புக் பண்ண முடியும். பிளவுஸ் எல்லா, அதாவது ரெகுலர் வியருக்கு ஏற்ற மாதிரியான கலர் ஷேட்ஸாக இருக்கு எல்லாமே. ரெகுலர் வியருக்கும் ஆஃபீஸ் வியருக்கும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பிளவுஸ் எல்லாமே the best collections. அவைலபிள்னு சொன்னா உடனே பே பண்ணி புக் பண்ணிடுங்க. நீங்க டிலே பண்றீங்க, அதுக்கடையில இன்னொருத்தவங்க பே பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம எதுவும் பண்ண முடியாது. யார் முதல் பே பண்றாங்களோ அவங்களுக்கு தான் கொடுக்க முடியும். இன்னும் பின்னாடிலாம் நல்லா லட்சுமிபதி பிராண்டட் கலெக்ஷன்ஸ் இருக்கு. எல்லாமே the best collections. Blouse ப்ரைஸை பற்றி நம்ம கிட்ட நீங்கள் எப்பயுமே யோசிக்கவே வேண்டாம். கண்ணை மூடிட்டு பர்ச்சேஸ் பண்ணலாம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அந்த பேஸ் கலருக்கும் உள்ள இருக்க ஃபாயில் பிரிண்ட்டுக்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. கோட் நம்பர் 848. சாரி, முன்னாடி பார்த்தது 548ங்க, இது 549. இந்த மாதிரி கோட் நம்பர் டிஸ்பிளே பண்ணி உங்களுக்கு சாரீஸ் போட்டிருக்கோம். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிடுங்க. இது பிளவுஸ். ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்து அனுப்புறதா உங்களுக்கும் பெஸ்ட்டு, எங்களுக்கும் பெஸ்ட்டு. எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியாது அப்படிங்கிறவங்க கோட் நம்பரை டைப் பண்ணியோ இல்லை ஒரு பேப்பரில் எழுதியோ அனுப்பி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன saree கேட்குறீங்களோ அதே சேம் saree அப்படியே தான் உங்களுக்கு ரீச் ஆக போகுது. சாரிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல தான் பார்டர். இந்த மாதிரி பிளெயினாக வந்திருக்கிறது தான் பார்டர். பிளவுஸ் இது ஒரு dark green colour. Black colours வந்துச்சுன்னா நம்மளே வீடியோலேயே மென்ஷன் பண்ணிடுவோம். கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. ரெகுலர் வேருக்கும் ஆஃபீஸ் வேருக்கும் உங்களுக்கு பெஸ்ட்டாகவே இருக்கும். எடுத்து சேல் பண்றவங்க நல்ல ஒரு மார்ஜின் வச்சு சேல் பண்ண முடியும். கலெக்ஷன்ஸ் ஆஹா ஓஹோன்னு சொல்ற அளவுக்கு இல்லாட்டினாலும் மெட்டீரியல் ரொம்ப பெஸ்டா இருக்கு. 560. அடுத்ததா பாக்குறது லட்சுமிபதி பிராண்டட் சாரீஸ்ங்க. இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃபிளாரல் பேட்டர்ன் இருக்கு. Code number 447. Contrast blouse. இந்த இருக்குல்லையா, இதான் பார்டர். இந்த மாதிரி நல்ல லாங் பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே எந்த அளவுக்கு ஒரு ஒர்க் இருக்குன்னு பாருங்க. பிளவுஸ், பாடி, பல்லு. இதோட பிரைஸ் எல்லாமே ஜஸ்ட் 299 தாங்க. லட்சுமிபதியில இந்த மாதிரி ஜரி பார்டர் வச்ச மாதிரியா போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காகவே ஸ்பெஷலா பிக் பண்ணி இந்த மாதிரி ஒரு 20 பீசஸ் இந்த மாதிரியான சைஸா கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஜரி பார்டரோட வரதுல நீங்க அதை பீட் எடுத்து வியர் பண்றது அது ஒரு தனி அழகு தான். இது பிளவுஸ், பல்லு. அவ்வளவு பேர் இதை கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அந்த 1-2 பீசஸ் தான் அத்தனை பேரும் கேட்பீங்க. அதனால இந்த வீடியோ ஃபுல்லாவே நம்ம உங்களுக்கு அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸாவே கொடுத்தாச்சு. பிளவுஸ் இந்த saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. இது எல்லாமே 299 தாங்க. பல்லு, பாடி,
பிளவுஸ் கலர் காம்பினேஷன்ஸ் ஒன்றுன்னா அவ்வளோ அருமையாக இருக்கு. பிளவுஸ், பல்லு, பாடி. 457, அதில் ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன். பிளவுஸ் உங்களுக்கு வியர் பண்ணுறதுக்கு நல்லா சாஃப்டாக, கம்ஃபர்டபுளாக, லைட் வெயிட்டாக இருக்கும். இது பிளவுஸ். பார்க்கறதுக்கு நல்ல ஒரு கிராண்டான சாரீஸ் வியர் பண்ண மாதிரி இருக்கும். இது பிளவுஸ். இந்த மாதிரி ஒரு சில சாரீஸ் உங்களுக்கு ரிப்பீட்ஸ் கூட இருக்கு. பிளவுஸ். ஸோ ஒரு கோட் நம்பர் சொல்லி அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொன்னால் அவைலபிள் லிஸ்ட் கொடுப்போம். இருக்கிறத எது வேணுமோ புக் பண்ணிக்கலாம். பல்லு, பிளவுஸ், கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன். பிளவுஸ், பல்லு. எல்லா மாதிரியான கலர் ஷேட்ஸும் கொடுத்துருக்கோம். இந்த நீங்கள் கேட்ட ஜரி பார்டர் பேட்டர்ன்லேயே பிளவுஸ். உங்களுக்கு என்ன மாதிரியான கலர் ஷேட்ஸ் வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Code number 468. Blouse. எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மட்டும் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரியான சாரீஸ் தான் பல்லுன்றது இந்த மாதிரி தான் இருக்கும். இது பாடி. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்கு. பிளவுஸ் அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க கான்ட்ராஸ்ட் ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்க்கும் ரொம்ப நல்லா இருக்கு. Silver zari contrast border, பல்லு, பிளவுஸ். எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. 471.